வணக்கங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நான் அப்பப்போ இளைப்பாறுற இரவில் தலை சாய்க்கிற கட்டில் இதுதான். ஆனால் என்னென்னா அப்படியே புதுசு மாறாமல் இருக்குது. புதுசு மாறாமல் வாங்கிட்டு வந்து ஒரு 3 நாளில் இந்த பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ டைப்பாக இது என்னமோ ஒரு டைப், ஸ்க்ரூ டைப்பு தான். அதில் இந்த மாதிரி பட்டன் மாதிரி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அடியிலெல்லாம் ஒன்றும் துவாரமெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல, ஏதோ அடிச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு இரும்பு கட்டில் தான் இருந்துச்சு வீட்டில். அது அந்த டபுள் காட் மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் வந்து வாங்கின கொஞ்ச நாள்லையே வந்து மெத்தை, பஞ்சு மெத்தை வாங்கி, நல்ல இளம் பஞ்சு அது மெத்தை வாங்கி போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். என் பையன் சொல்லக்கூடாது, அவருக்கு கோவம் வந்துடும். நான் ஒரு நண்டுவாக இருக்கும்போது ஒரு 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 வயசு 1.5 வயசு இருக்கும்போது அது ஈரமாக்கி ஈரமாக்கி போட்டுருது. அப்புறம் என்ன பண்ணுவேன், 2 நாளைக்கு ஒருக்க டெய்லி எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் காய வைப்பேன் பார்த்துக்கங்க. நல்ல மெத்தை அது. அப்புறமா ஒரு கட்டத்தில் எடுத்து சுருட்டி ஓரமாக போட்டுட்டேன் அந்த கட்டில். கட்டில் இல்லை, இது அந்த மெத்தையை சுருட்டி போட்டேன்னா, ஆனால் எனக்கு வந்து அது பஞ்சு கெட்டு போயிருக்கும்னு நினச்சேன். கொஞ்ச நாளில் எங்கள் வீட்டில் வந்து வாய் சும்மா இருக்காது, ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா முதல்ல வெளியாளுக்கு சொல்லி அதை எடுத்துகிட்டு போக சொல்லுவார். அப்படி சொல்லவும் ஒரு பையன், சொந்தக்கார பையன் வந்து அந்த மெத்தையை பிரித்து பார்த்தீங்கன்னா பஞ்சு அப்படியே ஈரமே இல்லாமல் புசு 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 புசுன்னு வருது. அதை பூரா எடுத்து தலகாணிக்கு அடைச்சிக்கிட்டு ஒரு 4-5 தலகாணிக்கு தேத்திட்டு போயிட்டாப்புல. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம அதை செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு விட்டுட்டேன்னா, அப்புறம் வந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது என்னாச்சு, அந்த கட்டில் வந்து ஒரு உள்ள ரூமில் போடவும் முடியலை. கட்டிலும் ரூமும் ஒரே அளவாக இருந்துச்சு, போட முடியலை. வெளியில் உள் ஹாலில் போட்டோம்னாக்கா கதவை திறக்க முடியலை.
வெளி ஹாலில் போட்டாலும் அந்த பக்கம் வெளியே நம்ம போகிற கேட்டை திறக்க முடியல. அதனால என்ன பண்ணேன், சாய்ச்சி போட்டேன். அப்படியே அப்படியே நிற்கிற மாதிரி போட்டேன். அப்படியே இருந்துருச்சு. அது இருந்ததும் சரி இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு அதோட கால் ரெண்டு காலையும் அப்படியே கழட்டிட்டாங்க. கழட்டி வச்சாங்க. கழட்டி வச்சுட்டு அந்த ஒரு கால் மட்டும் அதை மாற்றினா தேவையில்ல, துருவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம். கடைசியில் இப்போ வீடு மாற்றிக்கிட்டு இருந்தவங்க ஊர் மாற்றிட்டோமா, அந்த கட்டில் கொண்டு போய் ஒரு வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கோம். வந்த பிறகு எனக்கு வந்து ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டில் சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் சாதாரணமாக எப்பவும் போல தாங்க படுத்தேன். படுத்துட்டு நைட்டு நடு ராத்திரியில் எழுந்திருக்கிறேன், பாத்ரூம் போகிறதுக்கு எழுந்திருக்க முடியல. என்னடா அதுன்னு பார்த்துட்டு நானும் ஆன வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கை ரெண்டையும் ஊனி எழுந்திருக்கிறேன். அப்படியே சின்ன குழந்தைங்க அப்படியே கையெல்லாம் அலையும்ல தரையில் போட்டு, அது மாதிரிலாம் செஞ்சு பார்க்குறேன். என்னால் எழுந்திருக்கவே முடியல. அப்புறம் ஒரே அழுகையே வந்துருச்சு. வீட்டில் பையனும் வீட்டுக்காரங்களும் இருந்தாங்களா, கத்தி எழுப்புனதும் அப்புறம் பார்த்தா தான் தெரியுது என்னதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் தூக்க முயற்சி பண்ணுறாங்க, வேணா என்னை தூக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படியோ எழுந்திரிச்சு எழுந்திரிச்சிட்டேன்னு வைங்களேன். அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு சிக்கன் குனியா வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் மறுநாள் காலையில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு எனக்கு முழங்கால் வலி. அப்போ ஆரம்பித்தது தான். அதுக்கு முதல்லலாம் இல்லை, நான் பாட்டுக்கு கின்னுன்னு வெடுக்கு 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 வெடுக்குன்னு நடப்பேன். யாருக்கும் பின்னாடி நடக்கவே மாட்டேன். என் கூட வர்றவங்களோட முன்னாடி தான் நடப்பேன் நான். அந்த மாதிரி நடந்தேன். அதை தான் யோசனை பண்ணியே பார்த்துட்ருப்பேன், எப்படி நடப்போம் நம்ம, நம்ம கூட வர்றவங்களுக்காக நின்று நின்று போவோமே, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஊரை விட்டு வந்தோமா, படுக்கிறதுக்கு கட்டில் கண்டிப்பாக வேணும் எனக்கு. அதனால அங்கே வந்து அந்த கட்டில் இரும்பு கட்டில் கொண்டு போய் போட்டதுக்கப்புறம் வேறு ஒரு வீட்லேயும் இருந்தோம். அப்போ வந்து என்ன பண்ணோம், இது வாங்கினோம், இந்த கட்டில் மாதிரி இன்னொன்று வாங்கினோம். அது வந்து நெருக்கமாக மெல்லிசான வயரில் பின்னி இருக்கும். அந்த கட்டிலில் வாங்கினோம். கிட்டத்தட்ட 7 வருஷம் உழைச்சிச்சு. யாருமே கிடையாது, நான் தான் உட்காருவேன், நான் தான் எழுந்திருப்பேன், நான் தான் படுப்பேன். யாரும் சின்ன பிள்ளைங்க ஏறி குதிக்காது, எதுவும் கிடையாது. 7 வருஷம் உழைச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வரும்போது அதை போட்டுட்டு வந்துட்டோம். வந்து இப்போ இங்கே வந்து இந்த கட்டில் வாங்கினா நாலாவது நாள் இந்த கதி ஆயிடுச்சு. எனக்கு நான் வேதனைனா வேதனை, நாலாவது நாள் இந்த கதி ஆயிருச்சு. பார்த்து வாங்கக்கூடாதாப்பா, இந்த மாடலில் போய் வாங்கியிருக்கிறியே, அது பின்னுன மாதிரி கட்டில், அது நல்லா இருக்குமே, இது இப்படி ஆயிடுச்சு. என்னன்னா டெய்லி நான் புலம்பும்போது என் பையன், நான் இது வாங்கிட்டு வந்து ஸ்க்ரூ டிரைவர் வாங்கிட்டு வந்து மாட்டி விட்றேன், ஸ்க்ரூ டிரைவர் வாங்கிட்டு வந்து மாட்டி விடுறேன் அப்படி தான் சொல்லுதே தவிர, புலம்பும்போது சொல்லுதே தவிர அப்புறம் அதை செய்கிறது இல்லை. இது பாருங்க, இப்போ இதுலேயே தான் தெய்வமேன்னு படுத்து கிடக்குறேன் நான், வேற என்ன செய்யறது? வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மாற்றி மாற்றி பொருட்கள் வாங்கி அதை தூக்கிட்டு போகிறது ஒரு சிரமம். ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்கு, ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீடு. இதை வந்து என் பையனை நம்பி பிரயோஜனம் இல்லை. நம்மளாம் என்ன செய்யலாம், ஒரு கோணூசி வாங்கி நல்ல திக்கான நூல் வாங்கி இப்படி இப்படி இந்த மாதிரி செய்து தச்சு விட்டுறலாமா? அப்படி செஞ்சாலும் அது விட்டுருமா என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி தான் செய்யணும்னு பார்க்குறேன். என்னால் தரையிலெல்லாம் படுக்கிறதுக்கு, தரையில் படுக்கிறதுக்கு ரெண்டாவது விஷயம், தரையில் முதல்ல உட்காந்துட்டு தான் அப்புறம் படுக்கணும். அதுவே என்னால் முடியாது, நிற்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது. என்ன காரணத்துக்காக நான் என்ன சாதிக்க போகிறேன்னு கடவுள் வச்சிருக்கிறாருன்னே தெரிலங்க. என் கட்டிலோட கதை இதை வச்சு ஒரு சினிமா எடுக்கலாம் போல், ஒரு கட்டிலின் கதை அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அந்த இது ஸ்க்ரூ வச்ச இடங்கள் மட்டும் இந்த மாதிரி பிஞ்சு போச்சு, இப்படி ஆயிடுச்சு. இதை சரி பண்ணுறதுக்கு நான் வந்த மூணாவது நாளே இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ கொண்டு போய் மாற்றிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன். அந்த கதையெல்லாம் என் பையன்கிட்ட நடக்காது, கொண்டு போய் மாற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது, தூக்கி ஓரமாக போடுங்க அப்படின்றமே தவிர நல்லா இருந்துச்சு. நல்லா பார்க்க ரெட் அண்ட் ப்ளூவில் நல்லா தான் இருந்துச்சு. என்னைக்கு நான் பொத்தணும் உள்ளே விழுகிறேன்னு தெரியலை. சரிங்க, அவ்வளவுதான். இந்த கட்டிலோட கதையை கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. வந்தது தான் வந்தீங்க, கட்டில் பார்த்தீங்க, ஒரு சப்ஸ்கிரைப்பை பண்ணிவிட்டு லைக்கு பண்ணிவிட்டு போங்க. கட்டில் காமிச்சிட்டு சாப்பிட வாங்கன்னு சொல்ல முடியாது, சாப்பிட்றதுனாலும் வரலாம். அப்புறம் வந்து மறுபடியும் உங்களை நான் பார்க்க, உங்களை இந்த வீடியோவில் பார்க்க ஆசைப்படுறதுனால ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.